Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் உங்களுக்கு எந்த வித சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டாகவும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேடைங்க. இது வந்து ஒரு சில பவுடர் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது எல்லாமே வந்து கடைகளில் கிடைக்கிற ஐட்டம் தான். நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நிச்சயமாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த ஹேடைனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் நிச்சயமாக வரவே வராது. தாராளமாக இந்த ஹேடையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 15 வயசு குழந்தைகள்லேருந்து கூட நீங்கள் தாராளமாக இந்த ஹேடையை போடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டீ பவுட்ரு தான் நம்ம எடுத்துருக்குறோம். 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு வந்து போட்டு நல்லா திக்னஸாக வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். டீ பவுட்ரு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஹேருக்கு வந்து கலரிங் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நிச்சயமாக முடியும் கொட்டவும் கொட்டாது. அதனால் நீங்கள் தாராளமாக டீ பவுட்ரு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மசாலா டீ பவுட்ரு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதே சமயத்தில் க்ரீன் டீ பவுட்ரும் யூஸ் பண்ணாதீங்க. சாதாரண டீ பவுட்ரு போதும். இப்போ இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா அது ஹாஃப் டம்ளர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ வந்து இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம ஒரு டம்ளர் ஊற்றுனா எவ்வளவோ வந்து உங்களுக்கு வந்திருக்கு. நமக்கு தேவை அந்த டீ பவுடரோட திக்னஸான ஒரு லிக்விட் தேவைங்க, அவ்வளவு தான். இப்போ இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம ஹேண்டே செய்ய போகிறோம். இதில் வந்து ஒரு 4 பவுட்ரு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சாதாரண எந்த பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பவுல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்க்குற பவுடர் மருதாணி பவுட்ரு, ஹென்னா பவுட்ரு. அதை வந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு நம்ம வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுட்ரும் சரி நெல்லிக்காய் பவுட்ரும் உங்களுக்கு நல்ல ஹேருக்கு வந்து க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. அதுக்கடுத்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஆவாரம்பு பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். மஞ்சள் கலரில் அந்த பூ இருக்கும். இது வந்து உங்களுக்கு கடைகள்லையும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தோட பவுடர். இந்த 4 பவுடர் மட்டும் தான் வச்சு நம்ம இந்த ஹேர்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச டீயோட அந்த லிக்விடை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கருமை நிற கலர் வந்து டக்குனே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த பவுடரை கருஞ்சீரக பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா முடியை நல்லா கருப்பாக வச்சுக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து எண்ணெய் பசையாக இருக்கும், அவ்வளோதான். ஆவாரம்பூ வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத்துக்கு யூஸாக இருக்கும். இப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சீசனில் தலையில் வந்து hair dye போடும்போது ஏதாச்சும் வந்து அதாவது இன்ஃபெக்ஷன் வரும், சின்ன சின்ன சின்னதாக வந்து அதாவது கொப்பள மாட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு இந்த ஆவாரம்பூ வந்து நம்ம சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரவே வராதுங்க. நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நெல்லிக்காய் பவுடர் வந்து உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளமே வரவிடவே விடாது. முடியும் நல்லா கருமையாக வளரும். அதே சமயத்தில் வந்து ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் நமக்கு இருந்தாலும் போயிடும். மருதாணி பவுடர் உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு கலரிங்க்காக தான் நம்ம எப்போவுமே மருதாணி பவுடர் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா மருதாணி பவுடர் நம்ம தனியாக சேர்க்கும் போது உங்களுக்கு கலர் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த கருமை நிறம் கொடுக்கும். அதனால தான் மருதாணி பவுடர் எப்போவுமே சில பேர்த்துக்கு வந்து ரெட் கலர் வேணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க எதுவுமே சேர்க்காம வெறும் மருதாணி பவுடரை வச்சு நீங்கள் ஹேர் கலரிங் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து கருமையாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஹேர் டை செய்யணும். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்க. முடிஞ்சால் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா 1 hour கூட நீங்கள் மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நான் அரை மணி நேரம் மட்டும் மூடி வச்சு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே அரை மணி நேரத்துக்கு நல்ல கலராக வந்து கருப்பாக இருக்குது. சாதாரண ஒரு ஒயிட் பவுலில் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இல்லை உங்களுக்கு இரும்பு பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் இது 1/2 an hour தான் நான் வந்து விட்டுருந்தேன். நீங்கள் 1 hour கூட விடுங்க, நல்லா இன்னும் கருமை நிறம் இருக்கும். தாராளமாக வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா உங்களுடைய டைமிங் பொறுத்து தான் இருக்கும். இப்போ டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும் அப்படிங்கும்போது நீங்கள் டக்குன்னு இதை ப்ரிப்பேர் பண்ணி நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேல்ப்லேருந்தே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து அதாவது வகுடு வகுடாக எடுத்து முடியை வந்து பிரித்து வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா நுனிப்பகுதி வரைக்கும் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1 hour. இப்போ சம்மருங்கிறனால நீங்கள் 1 hour மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா காஞ்சிடும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும் முகத்தில் வந்து நீங்கள் படாமல் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் முகத்துக்கு ஏதாவது ஒரு பேக் போட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஃபேஸ்க்கு எந்த டேமேஜும் நிச்சயமாக வரவே வராதுங்க. அப்புறம் வந்து 2 or 3 days கழித்து நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.